கிருஷ்ணகிரி அருகே உள்ள பெருகோபனப்பள்ளி கிராமத்தில் நடைபெற்ற முப்பத்தி ஆறாம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் விழாவில் முன்னூறு எருதுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமானவர் உற்சாகத்துடன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு எருதுவிடும் திருவிழாக்கள் நடத்துவது வழக்கம். அந்த வகையில் கிருஷ்ணகிரி அருகே உள்ள பெருகோபனப்பள்ளி கிராமத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு முப்பத்தி ஆறாம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தருமபுரி, வேலூர், திருவண்ணாமலை மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து முன்னூறு எருதுகள் பங்கேற்றிருந்தன. அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த எருது விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து எருதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு எருதுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் நூத்தி இருபது மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த எருதுகளுக்கு முதல் பரிசு இரண்டு லட்சம், இரண்டாவது பரிசு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம், மூன்றாவது பரிசு ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம், நான்காம் பரிசு ஒரு லட்சம், ஐந்தாம் பரிசாக எழுபத்தி ஐந்தாயிரம் என ஆறாம் பரிசாக அறுபதாயிரம், ஏழாம் பரிசு ஐம்பதாயிரம் என பரிசு தொகை மற்றும் நூத்தி ஒரு பல்வேறு சிறப்பு பரிசுகளையும் வழங்கப்பட்டது. எருது விடும் விழாவில் ஆயிரம் கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்த்து விடப்பட்ட எருதுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த எருது விடும் விழாவினை ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பெருகோபனப்பள்ளி ஊர் செட்டியார்கள், ஸ்ரீ அம்மன் விழா குழுவினர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
தைரியமாக அடையாய் ஒருத்தவன் நாற்பது ரைட் சைடு லெஃப்ட் சண்டை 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 பின்னாடி வந்து, பின்னாடி வந்து, பின்னாடி வந்து.